ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இன்றைக்கு காரைநகர் பீச் ரோட் வியாவியில் வந்து நிற்கிறோம். இங்கே ஏன் வந்திருக்கிறோம்னு சொல்லி சொன்னால், இந்த இடத்த பாருங்கள். உங்கள் இடத்த ஃபுல்லாக நாங்கள் காட்ட போகிறோம்.
எங்களோட நாட்டுக்கும் எங்களுக்கும் வருமானம் வரக்கூடிய வகையில் நான் டூரிசம் என்ற செக்டர் செக்டருக்குள்ள நான் நகர்ந்திருக்கிறேன்.
இப்போ வந்து இதுதான் நீங்கள் அமைச்ச இந்த ஹோட்டல் வந்து இப்படி தான் இருக்குது. என்ன அருமையான ஒரு பசுமையான சூழலோட கூடியமாக இருக்குது. இதில் இன்னொரு விஷயம் என்ன, அப்படி நேராக பார்த்தீங்கன்னு சொன்னால் கடல்.
பொதுவாக இதில் கடல் சார்ந்த இடமாக இருக்கிறபடியால் கடலில் கடல் கடலுக்குள்ள குளிச்சு வரக்கூடிய மாதிரி இடமா இருக்குது.
ம்
பக்கத்தில் கடற்கோட்டை இருக்குது. இங்கே இப்போ கடற்கோட்டையை பார்க்க பொதுவாக ப பலர் வருகிறார்கள்.
ம்
கடற்கோட்டையை பார்க்க வரும்போது கடற்கோட்டையில் குளிப்பதற்கு வசதிகள் குறைவு.
ம்
அப்போ இங்கே குளித்து தங்கி நின்று போகக்கூடிய மாதிரி அந்த டிஸ்டர்ப் இல்லாமல் இருக்கக்கூடிய மாதிரி இடமா இது அமைஞ்சிருக்கு.
இப்போ இதில் வந்து நாங்கள் பார்க்குறது வந்து ரூம்ஸ். இப்போ ரூம்ஸில் வந்து ஸ்டே பண்ணியிருக்காங்க. அதால் ரூம் பூட்டி இருக்குது. மூணு ரூம் இருக்குது. இதில் வந்து டபுள் பெட் போட்டிருக்கு. டாக்டர், டபுள் பெட் இருக்குது.
டபுள் பெட் போட்டிருக்கு.
அட்டாச் பாத்ரூம் இருக்குது ரெண்டு ரூமுக்கு.
ரெண்டு ரெண்டு ரூமில் அட்டாச் பாத்ரூம் இருக்குது. ஏசியோட எல்லா ரூமும் ஏசியோட இருக்குது.
நார்மல் ரூம்ஸ்களும் இருக்குது.
மற்ற நார்மல் ரூம்ஸும் இருக்குது.
ரைட், இதை பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், மரத்தால் தான் செய்யப்பட்ட ஒரு வீடு.
இது
ஃபுல்லாக வந்து மர வேலை தான்.
இந்த இதில் இருக்கிறதுல கீழே பார்த்தீங்கன்னா அந்த பனை பனை வடலியில் வடலி மட்டையிலால் இந்த கதவு அமைக்கப்பட்டிருக்கு. கதவுகள் ஒரு டிசைனில் போட்டு அமைச்சிருக்கிறோம்.
ம்
அணில் வராமல் எலி வராமல் இருக்கிறது இப்படி ஒரு பாம்பை கீறி விடுற வழக்கம் இருக்குது.
ஒரு சின்ன ஒரு இருந்து சாப்பிடக்கூடிய மாதிரி, சின்ன ஒரு பார்ட்டி செய்யக்கூடிய மாதிரி ஒரு பெரிய கோல் உண்டு.
இது ஒரு பெரிய கோல் ஒன்று இருக்குது,
சின்ன சின்ன பர்த்டே ஃபங்க்ஷன் எல்லாம் இங்கே வந்து செய்யலாம் இல்லையா டாக்டர்?
செய்யலாம். இதில் பேக்கில்
ஒரு பக்கத்தில் கடல் காத்துனபடியே நல்லா கூலாக இருக்குது. இப்போ எல்லா வசதியோடையும் வந்து கிச்சன் ஒன்று ரெடியாக இருக்குது. சிங்க் எல்லாம் இருக்குது, பைப் லைன்ஸ் எல்லாம் இருக்குது. அதே போல் இவ்வளோ நீட்டாக இருக்குது. எல்லா பாத்திரங்களும் இருக்குது. நாங்கள் சமையல் பொருட்களை வந்து கொண்டு வந்து சமைச்சாகணும் இல்லையா? ரைஸ் குக்கர், ஹீட்டர் எல்லாம் இருக்குது, ஃப்ரிட்ஜ் இருக்குது. ம்
இதில் தென்னை மரம், பனை மரம், மற்ற அந்த வேப்ப மரங்களுக்கு மேலே ஒரு வீடு ஒன்று அமைச்சிருக்கிறோம்.
ம் ரைட், இதுதான் அந்த வீடு இல்லையா?
ஸோ
பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து தென்னை மரம், வேப்ப மரம், பனை மரம் அப்படியே அதனோட சேர்ந்து மாதிரி ஒரு வீடு பாருங்கள். அப்படியெல்லாம் நல்லா இருக்குது பார்த்தீங்களா?
அதில் இருக்கிற ஜன்னல் எல்லாம் திறந்து விட்டால் முழு காற்றும் வரும்.
கடல் காற்று, மரக்காற்று எல்லாமே உள்ள வரும் இல்லையா?
இப்போ கடற்காற்றுல எல்லாம் வரும், எல்லா காற்றும் வரும்.
ரைட்டு, இப்போ இங்கேருந்து எல்லா தீவுகளும் கிட்ட, இந்தியாவும் அண்மை அண்மையில் தானே.
கிட்டே ஓ மற்ற இங்கேருந்து கடல் உணவுகளை வாங்கலாம். வயலில் இருக்கிற மக்கள் அவர்கள் கடல்
ம் மேலே பெட்டும் போட்டிருக்கு, நல்லா இருந்துட்டு போகலாம். என்ன
ஓம்
காரைநகருக்கு வந்தால் இயற்கையோடு கூடிய இந்த கடலோடு கூடிய இந்த ஹோட்டல் அண்ட் restaurant
இங்கே வந்து அந்த தங்கலாம், நீங்களே உணவு சமைத்து சாப்பிடலாம். அருகில் உணவு வாங்க வைக்கலாம். இங்கே மாட்டு வண்டி சவாரி இருக்கிறது, கடல் கடல் சவாரி இருக்கிறது. க போட்டுகளில் கசுந்தா பீச்சில் போய் அங்கேருந்து அந்த தீவுகளை சுற்றி பார்க்கலாம். நேவி ஹோட்டலில் போய் நின்று அங்கிருந்தும் தீவுகளை சுற்றி பார்க்கலாம். அப்படியான ஏற்பாடெல்லாம் செய்து தரப்படும். தேவையான ஓ சைபர் ஏழு ஏழு மூன்று நாற்பத்தி மூன்று ஏழாயிரத்தி மூன்று என்ற இலக்கத்தில் தொடர்பு கொண்டு நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளலாம்.
தொடர்புகளை மேற்கொள்ளுங்கள். டாக்டர் ஜேலன்.
கூகுளில் இந்த ஜைகா சிசிடி என்ற பேரில் இது இருக்குது. நாங்கள் இந்த இந்த டூரிசத்தை விஸ்தரிப்பதற்காக எண்ணியுள்ளோம்.
இங்கே நிறைய பேர் வர வேண்டும், இந்த அருமையான சூழலை ரசிக்க வேண்டும், என்னுடைய உணர்வுகளை உணர்ந்து கொள்ள வேண்டும். நாங்கள் சொல்வதை நீங்கள் அப்படியே ஃபீல் பண்ணலாம். இங்கே வந்தீங்கன்னு சொன்னால் பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளவு அழகான இடமா இருக்கக்கூடியதாக இருக்குது. இப்பொழுது நாங்கள் டாக்டர் ஜெயலலிதா அவர்களுக்கு நன்றிகளை கூறிக்கொண்டு விடைபெறப் போகிறோம். நன்றி.
நன்றி, நன்றி, நன்றி.